உபாகமம் முப்பதுல பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, நல்லா பாருங்க, ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா எழுதிட்டார். நான் ஜீவனையும், எல்லாம் சொல்லி சொல்லுங்க, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் என்று சாட்சி வைக்கிறேன். நான் என்ன சொ-, அவர் என்ன சொல்றாரப்பா, உனக்கு எனக்கு நடுவுல சாட்சி எது? வானம் இருக்கு, பூமி இருக்கு, ரெண்டு தான் சாட்சி. ஏன் உங்க முன்னாடி வச்சுட்டேங்கிறதுக்கு வானத்தையும் பூமியும் சாட்சி வைக்கிறேன். ஏன் வானத்துல வானத்தையும் சா-, பூமியும் சாட்சியை வைக்கணும்? உனக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் வச்சிருக்கேன், இருக்கு, அதெல்லாம் ஆதாரம். பூமியை நல்லா பாருங்க, இவ்வளவு நன்மையினால் நிறைந்திருக்குது, இவ்வளவு ஐஸ்வர்யத்தினால் நிறைந்திருக்கு, இவ்வளவு ஆசீர்வாதத்தினால் இருக்குது. இது நமக்கு சாட்சி பத்தாதா? வேதத்துல ரொம்ப அருமையா சொல்லுது, உங்களுடைய சிருஷ்டிப்புகள் எல்லாம் உங்களுடைய மகிமை பிரஸ்தாபப்படுத்துது. அப்படின்னா க-, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வானத்தை பார்த்தா தெரியும், பூமியை பார்த்தா தெரியும். இப்போ ஒரு ஃபேன் தொங்குது, ஓடிட்டு இருக்குது, இதை ஒருத்தருமே செய்யாம அதுவே வந்து மாட்டிக்கிட்டு தொங்குது, அதுவே சுத்துதுன்னா அதை ஒத்துக்க முடியுமா? ஒன்று உண்டாக்கப்பட்டது ஒன்று இருந்தாலும் உண்டாக்கினவர் ஒருவர் இருக்கிறார். அந்த உண்டாக்கினவர் தான் ஆண்டவராகிய இயேசுன்னு சொல்லுது. ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிக-, ஒன்றா-, ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம், வார்த்தையினால் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆதியில் அவர் தேவனோடு இருந்தார், தேவனாக இருந்தார், உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப உண்டாக்கினது அவர், எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க தெரிந்தெடுத்து வாழணும். இப்ப இயேசு வேற அடுத்த வசனம் பாருங்க, ப-, பத்தொன்பதுல சொல்லும்போது சொல்றாரு, ஜீவனை மரணத்தை ஆசீர்வாதத்தை சாபத்தை உன்-, உனக்கு முன்பாக வைத்தேன் என்று உன்மேல் வானத்தை பூமி என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு, நீயும் உன் பிள்ளைகளும் பிழைக்கும்படிக்கு எதை தெரிந்து கொள்ளணும்? நீ ஜீவனை தெரிந்து கொள்ளணும். சூஸ் லைஃப்னு சொல்லிட்டாரு. இப்ப என்னன்னா, இந்த அங்க போய் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார்ல. இப்ப அந்த குழப்பமே கிடையாது. இப்ப ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட்டாரு, வாழணுமா ஜீவனை தெரிந்து கொள், வாழணுமா ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள், வாழணுமா நன்மை தெரிந்து கொள். தீமையோ மரணத்தையோ சாபத்தையோ தெரிந்தெடுத்தால் உன்னை வாழ விடாது. அதே நல்லா அருமையா இருக்கும். ஒரு வார்த்தை, சாபமான ஒரு வார்த்தையை சொன்னாலே மக்கள் யோசிப்பாங்க, ஏங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? அது சொல்றது கேட்கவே விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்? ஆனால் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுங்க, கேட்க பிரியப்படுவாங்க. ஏன் பிரியப்படுவாங்கன்னா, மனுஷன் உண்டாக்கப்பட்ட விதமே அப்படி. உங்க மேல ஒரு ஆசீர்வாதத்தை சொன்னா தான் அது உங்களுக்கு பிடிக்கும். உங்க மேல சொல்லப்படுகிற வாச மரணத்துக்கான வார்த்தைகள், சாபத்துக்கான வார்த்தைகள், தீமைக்கான வார்த்தைகள் உங்கள் உள்ள உங்ககிட்ட கேட்கும் போதே உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா மனிதன் ஆசீர்வாதத்தில் வாழும்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். மனுஷன் உண்டாக்கணும்னே கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாரு.